சிவபெருமானுக்குரிய முக்கியமான விரதங்களில் ஒன்றாக கருதப்படுவது கேதார கௌரி விரதம். இந்த விரதம் மொத்தம் இருபத்தி ஓரு நாட்கள் அனுசரிக்கப்படுகிறது. புரட்டாசி மாதம் சுக்லபட்ச தசமி திதி தொடங்கி ஐப்பசி மாதம் கிருஷ்ணபட்ச அமாவாசை வரை இருபத்தி ஓரு நாட்கள் கடைபிடிக்கப்படுகிறது. பொதுவாக இந்த விரதத்தை பெண்கள் அனுஷ்டிக்கிறார்கள். கன்னி பெண்கள் நல்ல கணவன் கிடைக்கவும், திருமணமான பெண்கள் குடும்ப ஒற்றுமை, கணவர் நலம் வேண்டியும் இந்த விரதத்தை இருப்பார்கள். கைலாய மலையில் வீற்றிருக்கும் சிவனையும் பார்வதி தேவியையும் அங்கு வரும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் வணங்கி செல்வது வழக்கம். அவர்களில் ஒருவரான பிரிங்கி முனிவர் தீவிரமான சிவபக்தர். இவர் சிவபெருமானை தவிர வேறு எந்த கடவுளையும் வணங்க மாட்டார். ஒரு முறை பிரிங்கி முனிவர் சிவபெருமானை வழிபட வேண்டி கைலாய மலைக்கு வந்தார். அப்போது சிவனும் பார்வதி தேவியும் சேர்ந்து காட்சி அளித்தனர். இருப்பினும் பிரிங்கி முனிவர் வண்டு உருவம் எடுத்து இருவருக்கும் இடையே சுற்றி சிவபெருமானை மட்டும் வழிபட்டார். இதனால் மிகுந்த கோபம் கொண்ட பார்வதி தேவி பிரிங்கி முனிவரிடம், உன் உடலுக்கு தேவையான சக்தி அனைத்தையும் நானே தருகிறேன். ஆனால் நீ என்னை வழிபட மறுக்கிறாய். என்னை வழிபடாத உனக்கு என்னுடைய சக்தி மட்டும் எதற்கு? அதனால் சக்திக்கு தேவையான ரத்தம், நரம்பு, சதை போன்றவற்றை திருப்பி கொடுத்துவிடு என்றார். உடனே சிறிதும் யோசிக்காத பிரிங்கி முனிவர் தன் உடலில் இருந்த சக்தி அனைத்தையும் பார்வதி தேவி கேட்டபடியே கொடுத்தார். இதனால் வலுவிழந்த அவர் எலும்பும் தோலுமாக காட்சி அளித்தார். அவர் நிற்க முடியாமல் கீழே விழ நிலை தடுமாறினார். இதை கண்ட சிவபெருமான் மனம் இறங்கி பிரிங்கி முனிவருக்கு கைத்தடி ஒன்றை வழங்கி அருளினார். இதனால் கோபம் கொண்ட பார்வதி தேவி, என்னை மதிக்காத பிரிங்கி முனிவருக்கு நீங்கள் உதவி செய்யலாமா என்று கைலாயத்தை விட்டு வெளியேறினார். பின்பு பூலோகம் வந்த பார்வதி தேவி பல வருடங்களாக மழையின்றி வறண்டு காணப்பட்ட நந்தவனத்திற்கு சென்றார். பார்வதி தேவி நந்தவனம் வந்ததும் பாலைவனம் போல் காட்சியளித்த அந்த இடம் பூக்கள் பூத்து சோலைவனமாக மாறியது. அப்போது அங்கு வந்த வால்மீகி முனிவர் பார்வதி தேவியை தன்னுடைய ஆசிரமத்திற்கு அழைத்துச் சென்றார். பின்பு வால்மீகி முனிவர் பார்வதி தேவியிடம், தாயே, தாங்கள் வந்ததன் நோக்கம் என்ன என்று கேட்டார். பார்வதி தேவி, நான் மீண்டும் ஈசனுடன் சேர வேண்டும், அதற்கான வழி கூறுங்கள் என்றார். இதை அடுத்து பல சாஸ்திரங்களை அலசி ஆராய்ந்த முனிவர், அனைத்து விரதங்களிலும் மேலான ஒரு விரதம் உள்ளது. அந்த விரதத்தை கடைபிடித்தால் உங்கள் எண்ணம் நிறைவேறும் என்றார். பின்பு கேதாரீஸ்வரர் நோன்பு என்ற விரதத்தை பார்வதி தேவிக்கு விளக்கி கூறினார். முனிவர் கூறியபடி பார்வதி அந்த விரதத்தை தவறாது கடைபிடித்து வந்தார். இவ்வாறு விரதத்தை கடைபிடித்த இருபத்தோராவது நாள் தேவ கணங்கள் சூழ சிவபெருமான் பார்வதி தேவிக்கு காட்சி கொடுத்தார். அதன் பின் சிவபெருமான் தன்னுடைய இடப்பாகத்தை பார்வதி தேவிக்கு அளித்து அர்த்தநாரீஸ்வரராக கைலாயத்திற்கு திரும்பினார். இவ்வாறு பார்வதி தேவி கடைபிடித்த விரதம் என்பதால் இவ்விரதம் கேதார கௌரி விரதம் என்று பெயர் பெற்றது. கேதார கௌரி விரதத்தை வீடுகளிலோ அல்லது கோயில்களிலோ மேற்கொள்ளலாம். சிவனின் அருளையும் அம்பிகையின் அருளையும் ஒரு சேர பெற வைக்கும் மிக அற்புதமான விரதம் இதுவே ஆகும். கேதார கௌரி விரதம் ஆண்டுதோறும் புரட்டாசி மாதம் சுக்லபட்ச தசமி திதியில் தொடங்குகிறது.